அடியார் துயரெல்லாம் தீர்க்கும் தூயனே ஜோதி வானவனே ஜோதி வானவனே ஆ சம்போ மகா தேவா தேவா சம்போ மகா தேவா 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 சம்போ மகா தேவா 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 சம்போ மகா தேவா சாம்பசதா சிவா சர்வகலாதரா சர்வசி ஆதரா சர்வகலாதரா சர்வதேவா சர்வகலாதரா அன்பாக வீணால் இன்னும் பொற்பாதம் பணிந்திட நல்லருள் புரிவாய் தேவா. ஆ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. சிருஷ்டி சம்ஹாரம் என்னும் முத்தரலுக்கு முதல்வனாக விளங்கும் ஸ்ரீ கைலாசபதியின் முக்கன் பொருளால் அதற்கு சிருஷ்டனிக்கிறது. சிஷ்ட பிரமாணத்தின் பொருட்டு ஆறுமுகத்துடன் ஞானாசக்தி பெற்ற வேலாய் கையிலாங்கி கந்தமாத வேறுபடித்து நவவீருடன் திருவிளையாடல் செய்து ஈஸ்வர உபதேசம் செய்து அடியார் அருள் செய்ய வேண்டும், அவதார மகிமை விளங்க வேண்டும் என்கிற காரணத்திற்காக இத்தனிவாசத்தின் பெற்றிருக்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, ஆதி பகவன் முதலிலே உணர வைத்தாய் தேவி, இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே, ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி,
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
ஆதி பகவன் முதலிலே உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய்,
இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய்.
இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய், ஈன்றவன் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய், ஈன்றவன் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய், உயிர்மை எழுத்தெல்லாம் உணர வைத்தாய், உயிர்மை எழுத்தெல்லாம் உயர வைத்தாய், உமையின் வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா பேச வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம்
அறிய வைத்தாய் தேவி.
என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய்,
என்னும் எழுத்தெல்லாம் கண் திறந்தாய்.
ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய்,
ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய்.
ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய்,
ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய்.
ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய்,
குரல் தந்தார்.
வேணாகம் இருக்கிறது கானப்பிரியர் நல்ல செய்தியோடு நம்மை காண வந்துள்ளார். சந்திக்க வேண்டும் நாரத மகர்ஷி வரட்டும் கானப்பிரியர்.
சக்தி சிவகாமி தன்மகனே முருகா,
சக்தி சிவகாமி தன்மகனே முருகா தரணி புகழ் அதாதா சர்வரசகா குணவார வேண்டும் மயில் மீதிலே
வர வேண்டும் மயில் மீதிலே,
வடிவழகா வெள்ளிடம் ஏறினே வர வேண்டும் மயில் மீதிலே. கல் தோன்றி மண்ணோடா காலத்திற்கு முன்னோன்றி மூத்த குடிப்பிறந்த தமிழ் இன தலைவா தங்க மயில் ஏறி தரணியமும் புகழ் மணக்க தனக்கிரிய தானேகளது அனிவரும் சுடரான தனியும் வேளா கழுகாசலக்கந்தா அடியே நாரத மகரிஷி அன்பு வணக்கங்கள் பல.
நலம்பலடைய வருகிறாரே வருக. தங்களுடைய வருகை இன்று நல்வரையாக வேண்டும் நினைக்கிறேன். கானத்தாலே மழை பொழிந்து காகந்தன் புகழ்பாடி மாரிமணி என்கின்ற சிறப்பு பெயர் பெற்றதங்களை ஒரு வார்த்தைகளால் வருக நாரதரே என்ற முடமளித்தால் கந்தனை உள்ளம் குளிர்ந்து விடாது. புறப்பற்று வரம்பரப்பால் இறப்பற்று நவயோக ஞானம் அடைந்த சகலருக்கும் சகல நேரத்திலும் சகல சபாக்களை வாரி வழங்க காத்திருக்கும் வீணாகன பிரியரை வருக, பிரமணின் புத்திரரை வருக, கலைவாணியின் அன்பிற்கு பாத்திரமானவரே வருக வருக வருக. தங்களின் வருகையால் தான் இந்த தனியாசிரமே இன்று மேலும் பெருமையடைந்திருக்கிறது. கானம் பாடி தங்களை அடியனும் கானத்தாலே வரவேற்பு அளிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். காரணம் இல்லாமல் நாரதர் வருவதில்லை, ஏதாவது ஒரு காரணத்தோடு வந்திருப்பேன் என்று நினைக்கிறேன். இன்றைய கழகம் முடிந்து விட்டதா இன்னும் இல்லையா?
இன்னும் முடியல,
போச்சு, கழகம் முடியலையா? அப்ப என்னை வைத்து எதுவும் கழகம் இல்லையே.
உங்களை வச்சுதான் கலகமே முடியுது.
நம்ம கழகம் வந்துச்சுன்னா அவளை சீக்கிரம் முடிக்க முடியலையே. அதனாலதான் நாரதர் கழகம் நன்மையில் முடியும்.
முடிச்சிருவோம் முடிச்சிருவோம்.
நீங்க பார்த்து மனசு வச்சீங்கன்னா தான் முடிக்க முடியும்னு நினைக்கிறேன். அநேகமா சற்றேறக்குறைய. ஆமா, அப்புறம் என்ன ஒரு வேளை நெருக்கி முடிச்சு வச்சாரு, மறுபடியும் அது புட்டிக்கிட்டு கிளம்புற மாதிரி இருக்கும்போது இப்ப நீங்களும் கொஞ்சம் சேர்ந்து மாந்து எல்லாம்
கட் பண்ணிட வேண்டியதான்.
எதை
அதே வேலைதான்.
கானமாடி தங்களுக்கு அடியனின் எளிய வரவேற்பு பெரியர் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
எடுத்து நச்சிடணும்.
ஆமா, இந்த பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஊர்ல விழுகுமா எதுக்குமா பிடிக்கா அப்படிங்கிற மாதிரி எங்கேயோ நடந்தா யாரு பாதிக்கப்படுறதுன்னு. ஆமா, மாற்றதெல்லாம் வருதா மாற்றுறது. காணமாடி தங்களுக்கு ஒரு எளிய வரவேற்பு. இனிதான சுரஞான இசை மேதையே இசை மேதையே இசை மேதையே ஆ ஆ.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மீதையே,
எனதுயர்வான தவயோகியே,
உயர்வான தவயோகியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே. பசை வருமே பாண்டி நாட்டினிலே இறைவா, ஆ, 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 பசை வருமே பாண்டி நாட்டினிலே குழலி மணமாறனே உனது வீட்டினிலே
உனது வீட்டினிலே
உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே, உயிர் மயக்கம்
நாத பாட்டினிலே,
வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ, வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ, இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. அரண்மாலையன் அரண்மாலையன் துறர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரரின் குணம் கொள்கையை அடக்கிட வல்லவரே. அரண்மாலையன் துறர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரரின் குணம் கொள்கையை அடக்கிட வல்லவரே. நீரும் எங்கெங்க சொல்லிர் நேராயனவே கண்ணீர். நீரும் எங்கெங்க சொல்லிர் நேராயனவே கண்ணீர். மிகத்தும் எடுத்து கணத்தில் உரைக்க நிகழ்ந்ததனைத்தும் எடுத்து உரைக்கவாறும் முருகா, நாங்கள் வருகின்ற வழியில் ஏதாவது ஒரு நல்ல செய்திகள். இந்த வெளிச்சத்துக்கு பின்னாடி இருந்து முதல் வணக்கம் சொன்னீங்க, யாரோ சொல்றாங்கன்னு நான் பார்த்தேன்.
வர வழியில் வேலிமலை சாரலில் தாங்களுக்காக ஒரு கனியை கண்டு வந்தேன் முருகா.
கண்டு வந்தீர்களா?
ஆமா ஆமா,
கண்டு வந்த கனியினால் ஏதாவது ஒரு சிறப்பு ஏற்பட போகிறது.
கண்டிப்பாக கிடைக்கும்.
சரி, அன்று கண்டு வந்த கனியினால் பழனி என்கிற படைவீடு கட்டியது.
அன்று கொண்டு வந்த கனியினால் பழம் நீ ஞான பழனே என்ற பெருமை கிடைத்தது.
ஆமா,
இன்று கண்டு வந்த கனியினாலும் உங்களுக்கு ஒரு சிறப்பான இடம் கிடைக்கும்.
கனியின் சிறப்புகளை எடுத்துக்கூறுங்கள். பிறகு பார்ப்போம் கனியை அடையலாமா அல்லது வேண்டாமா என்று.
நீங்களும் சந்தேகமா கேட்கிறீங்க
அல்ல, ஏதோ ஒரு நம்பிக்கை, ரொம்ப நம்பிக்கை இழந்துட்டு போலாம். என்னத்த கனியை போய் பார்த்து என்னத்த பிடிச்சு
என்ன தேப்பா
அப்படிங்கிற என்ன இவ்வளவு எப்பொழுதெல்லாம் நாம் கனிகளை பார்க்கின்றேனோ அப்பொழுதெல்லாம் கந்தர் தாங்களுடைய ஞாபகம் தான் வருகிறது.
எப்படி ஒருத்தர் இருக்காங்க.
எப்பொழுதெல்லாம் உங்களை நான் பார்க்கின்றேனோ அப்பொழுதெல்லாம் எனக்கு கனியுடைய ஞாபகம் மட்டும்தான் முருகா வருகிறது.
அது உண்மைதான்.
அதனாலதான் பார்க்கிறப்ப பூரா உங்களுக்கு கனி வார்த்தை கனி வார்த்தைன்னு சொல்றது.
என்னை கெடுக்கிறதே நீங்க தான் மச்சான்.
ஏன்
சும்மா இருக்கிறவன்ட்ட வந்து கனி பார்த்து வந்தேன் கனி பார்த்து வந்தேன்னு சொல்லி என்னைக்கு நீங்க அதை நிறுத்துறீங்களோ அன்னைக்கு தான் நான் அந்த கனியை பார்க்கறதை நிறுத்த முடியும்னு நினைக்கிறேன்.
பார்க்கிற நேரம்? ஆமா,
பார்க்க வைக்கிறது நீங்க தானே.
நான் தான் பார்க்க வைக்கிறேன்.
ஆனா நீங்க நல்ல பேர் வாங்கிறீங்க.
நான் சொல்றது ஒரு கனியத்தான், நீங்க ஏன் பல கனியை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, உன் கூடவே தானே இருக்கிறார் உன் மாப்பிள்ள, அவர் எவ்வளவு ஒழுக்கமா இருக்காரு, நீ ஏன்டா அப்படி இருக்க, அவர் பேரை கெடுத்துருவா போல இருக்குன்னு உங்களை சொல்லி சொல்லியே என்னைய திட்டுறவங்க பூரா
ம், ஆமா. ம், என்கிட்டயும் அப்படித்தான் சொல்றாங்க. பாக்குற ஊரா உன் கூட இருந்துகிட்டே அவருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படி எல்லாம் நினைக்கிறாங்க பாருங்க.
அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவனோட சேராதுன்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னு கேட்டா நான் செவனேன்னு இருக்கேன், நீங்க தான் இப்ப கனியை பார்த்துட்டு வந்தேன்னு ஆரம்பிக்கிறீங்க.
உங்களோட சேரக்கூடாதுன்னு சொன்ன ஒரே ஆளு நான் பொய் சொல்லல, உதயகுமாரன் தான் சொன்னாங்க.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
அப்படி போட்டு விடுங்க நல்லா. ஆமா, நான் தான் கிடைச்சேன்.
சொல்லுவாங்க, உன்னை பற்றி சொல், உன் நண்பனை பற்றி சொல்கிறேன், உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்கிறேன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
ஆனா அது நம்ம ரெண்டு பேருக்கும் பொருந்தாது. இப்ப என்னட்ட வந்து நல்ல பழக்கம்னு ஒன்று ரெண்டு தான் தேடி பார்த்து எடுக்க முடியும். உங்கள்ட்ட கெட்ட பழக்கம்னு எதையும் தேடி எடுக்கவே முடியாது. என்ன அதை கலகம் பண்ணி விட்டுருவீங்க.
இல்ல இதெல்லாம் காரணம் என்ன, இவர் கூடயே நம்மளாம் வந்து திருடம் பாருங்க உங்களை பாரு, அவர் சித்தரு, அதனால அவர் ஒரு சில விஷயங்களை நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்லி கொடுத்திருக்கின்றார். அது முதல்ல ஆசான் சொல்லி கொடுத்து, அதுக்கப்புறம் என்னை சம்பளம் கூட கேட்க சொன்னவர் கூட அவர் தாங்க.
அவரு கனிப்பிரியன் கந்தன் என்பது மட்டுமல்ல, கனிப்பிரியன் என்பது அவரும் கனிப்பிரியர் தான்.
அது உண்மை, அதை சொன்னேன்.
ஆமா, கனிப்பிரியர்.
ஆனால் இப்பொழுது என்னவென்றால்
இப்பொழுது வந்து சித்தர் பிரியர் அவர்.
அவர் வந்து அழுத்து சலிச்சு போய் விட்டுருக்காரு ஒழிய மற்றபடி அப்படி ஒரு நிலை நமக்கு வந்தால் நம்மளும் அப்படி ஆகிடலாம்.
அதுக்கப்புறம் சரி இல்ல உங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு நிலை ஏற்படாது.
வரக்கூடாதுன்னு
நீங்க மனச வந்து அங்கார உள்ளடக்கி ஐம்புலனி சுட்டெரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காரணம்?
ஒரு நிலைப்படுத்தணும்.
சுட்டரித்துன்னு சொல்லி பார்த்தீங்களா, அதைத்தான் நீ அடுத்து மண்ணெண்ணெய் ஊற்றி சுட்டு விட்டோம்னு வச்சுங்க.
ஆமா ஆமா, அதுதான் அது. அப்படி வந்து நீங்க வந்து அடக்க வேண்டும் அது எப்படின்னு சொல்றேன் நானு. அந்த மாதிரி நடந்துங்க. எங்க கனியினுடைய பெருமையை கூறுகிறேன், முதலிலே கேளுங்கள்.
எல்லா பாம்பு எங்க எடுத்து கூறுங்கள்.
மா கனிக்கு தேட்டவாணி வங்கனிக்கு மேலு நீக்கும், மா கனிக்கும் தேட்டவாணி வங்கனிக்கு மேலு நீக்கும், பூங்கனியை கண்டு மன பொறித்தேன் ஐயா முருகா முருகா.
மாங்கனிக்கும் செங்கடலில் மங்கனிக்கும் மேலினிக்கும் முருகா முருகா.
வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதை இல்லை,
உன்னை தொட ஏணி இல்லை.
வண்ணம் கொண்ட வெண்ணிலவே
ஆயிரம் நிலவேவா,
ஓராயிரம் நிலவேவா, இதழோடு சுவை தேட புது பாடல் தினம் பாட பாட
ஆயிரம் நிலவேவா.
நிலா முகம் பாடுது அது கண்ணிலே சுகம் தேடுது.
கானம் பாடும் நேரம் நாம் காண்பதே சொர்க்கலோகம். தேனும் பாலும் ஊறும் உந்தன் சிவந்த இதழின் ஓரம்.
சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம் அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தணைந்து கொள்வேன் முருகா. மா பலா வாழை ஆகிய முக்கனி விட மேலான கனி உங்களுக்காக நான் கண்டு வந்த கனி முருகா.
அலை பாயுதே நாரதரே மனம் என்று
அலை பாயுதே
ஆனந்த மோகன வேணுகானம் அலை பாயுதே கண்ணா
மனம் அலை பாயுதே.
என்றாலே முக்கணித்தான் கூறுவார்கள் மா வாழைப்பழம். ஆனால் அந்த முக்கணி காட்டிலும் ஒரு அருமையான கனி மாங்கனிக்கும் தேன்கதழி மங்கனி ஒரு பூங்கனியை கண்டு மனம்
மண்கணிக்கும் மேலினுக்கும் பூரித்தேன் முருகா. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைத்துக் கொள்ள வேண்டும்.
கனியை பற்றி இனிமேல் நான் விசாரிக்க ஒன்றுமே இல்லை.
ஏன்
தாங்களே பார்த்து பூரித்து விட்டீர் என்றால் நீங்களே அதுக்கு ஒரு நல்ல தகுதி சான்றிதழ் தரீங்க.
மைத்துனருக்கு இந்த கனி தகுந்த கனிதானா அப்படின்னு நான் பார்த்துட்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
பாத்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
நீங்க பார்த்தாவே நான் பார்த்த மாதிரி தான். அதனால
அதனால உங்களுக்காக கனியினுடைய வேற ஏதாவது சந்தேகம், ஏற்கனவே சந்தேகம் நீங்க கேட்காம போனதுனாலதான் பழம் நீ என்ற.
உங்களை இன்னைக்கு சும்மா உங்களை விடுறதே கிடையாது.
சரி முருகா, போனதுனாலதான் கனி கிடைக்கல உங்களுக்கு.
அன்னைக்கு அவசரப்பட்டு போனதுனாலதான் கிடைச்சது அண்ணன் விநாயகர் பெருமான் கிடைத்தது. இன்று இந்த கனியை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதனால தனக்கு வெகு புத்தாண்டாயினும் தான் ஒருவர் பேச்சை கேட்க வேண்டும் பாங்க.
தெரிந்து கொள்ளுங்கள்.
அதனால முதல் கட்ட விசாரணையாக
முனியே முனியே முனியே
முனியே முனியே
மார்க்கத்தில் கண்ட நாரத மாமுனி வருகிற மார்க்கத்தில் கண்ட
மாமுனிவர மார்க்கத்தில் கண்ட
நாரத மாமுனி மார்க்கத்தில் கண்ட கணிதன கூட்ட சாத்தியம் என்ன? ஆ ஆ ஆ.
சுவை தரும் தேங்கனியே,
சுவைதரும் தேங்கனியே,
சுவை தரும் தேங்கனியே, அது சுவை தரும் தேங்கனியே, நோக்குமொழுது புலங்களுக்கு எல்லாம்,
பொழுதே புலங்களுக்கெல்லாம்
நோக்குமொழுது புலங்களுக்கெல்லாம் சுவை தரும் தேங்கனியே, கனியே, கனியே.
பட்சிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி பற்றி தேடாத சொல்வி.
பட்சிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி பற்றி கெடாதோ சொல்வேன்.
பட்சிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி பற்றி தேடாத சொல்வி.
பட்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால் பச்சமுடனே செல்வி.
பட்சிகள் கண்டால் வரண்டோடுமாக பச்சமுடனே செல்வி.
பட்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால் பச்சமுடனே செல்வி.
கண்டால் பறந்து விடுங்க.
ஆமா முருகா, எட்டாத உயரத்தில் இருக்கின்றது தாங்கள்
எட்டாத கொம்பிடு இரண்டில் அக்கடி எப்படி
எட்டாத
எப்படி எப்படி எட்டாத கொம்பிடு இரண்டில் அக்கடி எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டும் படைக்கிறேன்.
எட்டும் படுக்கிறேன்.
தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடலெடுத்து பங்கை என்று வந்திருக்கும் அழகோ நீ மாலை மேல பொன் மஞ்சள்
நிலவோ
எட்டும் படைக்கிறேன். கொம்புண்டதை பற்றி ஏறி பாரி விடலாம். உங்களுக்காக ஒரு பெண்ணை பார்த்து வந்தேன் முருகா.
வள்ளியை பார்த்து வந்திருக்கிறீர்கள்.
கன்னியை பார்த்து வந்தேன் உங்களுக்காக.
சரி, பார்த்து திருமணத்தை பற்றி பேசினீர்களா?
பேசினேன்.
என்ன சொல்லுது?
முதல்ல பிடிச்சிருக்குன்னு சொன்னான். ஆனா கல்யாணம் பண்ண பிடிச்சிருக்கு, முருகன் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றான்.
யாரை பார்த்து பேசுனீங்க இப்ப?
வள்ளியத்தான் இளைய பிள்ளைதான்.
இளையதையா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது தயாரத்தான் இருக்கு. இருக்கு மூத்ததான் பேசி.
மூத்த பிள்ளைகிட்ட தான் பேசணுமா? சரி சரி.
ஆமா, அது ஏன் சொல்றீங்க? அந்த கதையெல்லாம் பெருங்கதை மச்சான். மருந்தை தான் குடிக்கணும் போல இருக்கு நம்ம.
மூத்த பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணியாச்சே.
அதை கல்யாணம் பண்ணியாச்சு. அதுக்கு பேசுனீங்களா? அந்த பிள்ளை எப்படி கூட்டு வரலாமா என்ன கஷ்டப்படுறாரு?
அதெல்லாம் அதை பத்தி பிரச்சனை இல்லை, அதை பேசிட்டேன். அப்புறம் மூத்த பிள்ளை இருக்கீல, இப்ப இளைய பிள்ளைக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்களா, இப்ப இளைய பிள்ளைய கட்டணுமா இருந்தது இல்லையா?
இல்ல மூத்ததாரன் நாளைக்கு இதை கூட்டிட்டு போன முன்னாடி அது தவறான முடிவு போயிருச்சுன்னா.
உங்க பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு முருகா.
ஆமா மச்சான். இப்ப இதுக்கு அதுக்கு தான் ஒரு சரியா ஒரு விளக்கம் சொல்லுங்க.
ஆமா
ஏன்னா மற்ற நேரத்துல நீங்க பேச மாட்டேங்கிறீங்க.
சரி.
அதுக்கு தான் இப்ப உங்கள்ட்ட ஒரு முடிவா கேட்கிறேன்.
ஆமா.
மூத்ததிட்ட நீங்க பேசி இந்த மாதிரி பிரச்சனையா இருக்குது, வேற வழி இல்ல, காலத்துல பாம்பு கடிக்காம விடாதுன்னு சொல்லுவாங்க.
சரி. ம் சரி.
அதனால என்ன பண்ணி தொலைறது போட்டும், பெண் பாவம் பொல்லாது.
ம்
இங்க கதை ஆகாது.
என்ன கல்லு மாதிரி நிக்கிறீங்களே, என்ன விஷயம்?
மூத்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டீங்கல்ல, கல்யாணம் பண்ணா அந்த பிரச்சனையை விடுங்க.
ஆமா அத
ரெண்டாவது பிள்ளைய கல்யாணம் பண்ணணும், அவ்வளவுதானே.
ஆமா.
அப்பதான் திருமணம் முடிக்க வேண்டும்.
அப்ப ரெண்டாவது கட்டி கூட்டு போகும்போது மூத்தது எங்கிட்டு கோச்சிட்டு போனா போயிட்டு போகுது. அங்கதான் வரும், உங்க அங்க ஊருக்கு தான் வருவாங்க.
அதெல்லாம் கோச்சிட்டுலாம் போறதுக்கு வேலை இல்லை, நீங்க பேசாம இருங்க.
பாத்துங்க, இப்படி பண்ணிட்டீங்களே, நீங்க தானே கல்யாணம் பண்ணி வச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன
முருகா, நீங்க முருகன், நான் நாரதர்,
ஆமா, என்ன இதுல என்ன சந்தேகம்?
நீங்க தெய்வ யானை வள்ளி, இதைத்தானே பேசிட்டு இருக்கான்.
இப்ப யார் இதுல மாத்தி எதுவும் சொன்னாங்களா? யார்? சரி, ஆமா,
அது அதன்படியே நீங்க வந்து தெய்வ யானை திருமணம் முடித்து விட்டீர்கள். வள்ளியை திருமணம் முடியும் காலம் வந்து விட்டது. அது வந்து உங்களுக்கு ஞாபகம் மறந்து இருப்பீங்களே, எங்களுக்கு ஞாபகப்படுத்திருக்கா வந்திருக்கேன்.
ஏன் ஞாபகம் மருதியெல்லாம் இல்ல, நமக்கு இப்ப அதே ஞாபகம் தான்.
சரி, நீங்க கல்யாணம் பண்ணுங்க, வேற என்ன பண்றது, கல்யாணம் பண்ணி விடுங்க.
இது எப்படி? சரி, சந்தோஷம். ஆனா அந்த பிள்ளை பிடிக்கலன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு பார்த்தீங்களா?
சரி, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை. அது ஓடுனா கூட ஓடட்டு, எங்க ஓடுனாலும் ஒண்ணு திருச்செங்கோடு, புதுரோடு, உடம்புமட்டி, இந்த 3 ஊரை தவிர எங்க ஊரும் தெரியாது அதுக்கு.
ஆமா ஆமா, சரி,
காரைக்குடி, அதை விட்டா புதுக்கோட்டை, 5 ஊர் தான் அதுக்கு தெரியும், வேற எந்த ஊருக்கும் தெரியாது.
ஆமா.
அவ்வளவா ஓடிட மாட்டா. நீங்க கல்யாணம் பண்ணிட்டு வாங்க.
இல்ல இல்ல, அது உடம்பு மட்டும் தான் உறுதி, அதுல வேற எங்கேயும் போகுது.
சரி, வந்தா வந்து எப்படி சமாதானப்படுத்தணுமோ அந்த மாதிரி சமாதானப்படுத்திடுவோம்.
மகராசனா இருப்பீங்க, போயிட்டு வரீங்களா?
போய் திருமணம் முடிங்க முதல்ல. நான் 3 மாலை கொண்டாடுவேனே, நீங்க ஏதாவது. நன்றி முருகா.
என்ன ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்காங்களோ?
திருப்பரந்து.
என்ன விளையாட்டு?
சரி.
நீ போகும் வழியோடு தாங்காதே என் செல்ல, நீ போகும் வழி தேடி வருவேனே பின்னால, வழி தெரியாதே உணவெல்லாம் சேரும் போது திசையில் சம்மே மனசே தாழ் கோடி மயிலே நீ போ வேணாம் வினைய செண்பகப்பு போலே நெஞ்சே.
அப்புறம் தான் 3.